வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் தாலுகாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்க, தார் சாலையிலிருந்து ஒரு 50 அடி தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த இடம்தான். இதன் அருகில் பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. ஒரு பாதுகாப்பான பகுதி தான் இந்த இடம். நீங்கள் உடனே இந்த இடத்துல வீடு கட்டி குடியேறலாம், ஃபார்ம் லேண்ட் அமைக்கலாம், கெஸ்ட் ஹவுஸ் கட்டியும் இந்த இடத்துல நீங்கள் குடியேறலாம். ஒரு அருமையான பாதுகாப்பான ஒரு பகுதி தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 கிணறு, 2 மின்சார இணைப்பு உள்ளது. பாருங்க, இந்த கோடை காலத்திலும் எவ்வளோ மேலேயே இந்த தண்ணீர் கிடைக்கிறது பாருங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இங்கே பார்த்தீங்கன்னா சித்தாமூருக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. என்ஹெச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர்லேருந்து 28 கிலோமீட்டர் வரைக்கும் தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். என்ஹெச்சிலிருந்து இந்த இடத்துக்கு நம்ம பயணம் செல்லக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. சென்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 110லிருந்து 120 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. மதுராந்தகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 22 கிலோமீட்டர்லேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. முழுவதுமாக புஞ்சை நிலம், ஒரு ஸ்கொயராக ஒரு கேக் சைஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது பாருங்க. இதில் 2 கிணறு இருக்கிறது, 2 இலவச மின்சாரம் இருக்கிறது. அது தெரியுது, அந்த தென்னை மரத்தாண்ட ஒரு கிணறு இருக்கிறது பாருங்க. இந்த இடம் தான் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இதில் ஃபார்ம் லேண்டு கூட நீங்கள் அமைக்கலாம். அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய வகையில் சாலைகள் இந்த பகுதியில் அமைந்திருக்கிறது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க இது. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 71 சென்டு. ஒரு சென்டுடைய விலை 27,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், நம்ம குறைத்து பேசி வாங்கி தரலாம். பாருங்க, இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களை கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் இந்த இடத்த கூட்டுமை காமிக்கிறோம். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் பேச்சுவார்த்தை செய்து உங்களுக்கு குறைத்து பேசி நாங்கள் வாங்கி தரோம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் நிலம் தேவை உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க.
பாருங்கள், நாங்கள் இதை ஈவினிங் டைமில் எடுத்ததுனால ஒரு கிளியரன்ஸ் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறது. ஒரு அருமையான ஒரு ஸ்கொயராக அமைந்திருக்கு பாருங்கள். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, வணக்கம்.